பிரபல வழக்கறிஞர் ஜெகதேவன் நட்சத்திரம் நம்மை விட்டு மறைந்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவர் நம்மோடு வாழ்ந்த காலத்தில் தமிழை உயிராக நேசித்தவர். தமிழும் தமிழ் பள்ளியையும் என்றாலே அவருக்கு வெகுவாக பிடித்தமான விஷயம் என்று அவரின் சொத்து அறங்காவலர்களில் ஒருவரான டத்தோ ஹரிமேனன் சிபி ராமகிருஷ்ணன் நினைவு கூறினார். ஜெகதேவன் நட்சத்திரம் குடும்பத்தை பிரதிநிதித்து இங்கு சங்காய் சிரம்பான் தமிழ் பள்ளியின் தமிழ் மொழி வாரத்தை முன்னிட்டு நடைபெற்ற தெய்வ புலவர் விழாவை தொடக்கி வைத்து அவ்வாறு பேசிய அவர், ஜெகன் நட்சத்திரம் வாழ்ந்த காலத்தில் தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு அவர் நிறைய செய்துள்ளார். அவரின் மறைவிற்கு பிறகும் அவரின் நினைவாக தமிழ் பள்ளிகளின் தேவைகளை அறிந்து உரிய உதவிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். அவற்றில் ஒன்றுதான் சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி திறந்தவெளி மண்டப கட்டுமான திட்டத்திற்கான மொத்த செலவில் பாதி செலவை அவரின் குடும்பத்தார் ஏற்றுக்கொண்டது என்றார். இந்த ஆண்டு இறுதியில் பள்ளி விடுமுறையின் போது அதன் கட்டுமான திட்டம் தொடங்கப்படும் என அவர் விண்வெளி செய்திக்காக வழங்கிய செய்தியில் அவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் பேசிய டத்தோ ஹரிமேனன், சங்காய் சிரம்பான் தோட்டம் தமக்கு புதிய இடமல்ல என்றும் இத்தோட்டத்தில்தான் தனது தாத்தா மறைந்த எம் பி நாயர் கிராணியாக வேலை செய்து வந்தார். அவர் இத்தோட்டத்தில் வாழ்ந்து வந்த காலத்தில் தமக்கு பள்ளி விடுமுறை வந்துவிட்டாலே இந்த தோட்டத்தில் தான் தனது விடுமுறையை கழித்து வந்ததையும் ஹரிமேனன் நினைவு கூறினார். முன்னதாக டத்தோ ஹரிமேனன் குத்துவிளக்கேற்றி திருக்குறளின் முதல் குறளான அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு எனும் வரியை எழுதி விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். அவருடன் நெகிரி செம்பிலான் மாநில உதவி கல்வி இயக்குனர் ஜெயபாலன் கந்தையா, பள்ளி தலைமையாசிரியர் திருமதி பரமேஸ்வரி, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அமரன், மேலாளர் வாரிய தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம தாத்தா தான் இந்த எஸ்டேட்டில் கிராணியாக இருந்தார். அவர் தான், அவர் பேர் எம்பி நாயர். நான் இங்கே ரொம்ப நாள் அங்கே தான் தங்கிட்டு இருந்தேன் அவர் கூட. ஸ்கூல் ஹாலிடேஸ்லாம் நம்ம இங்கே தான் வந்து தங்குவோம். அப்போது இந்த எஸ்டேட் புது இடம் இல்லை, பழைய இடம். இப்போ திருப்பி நான் பழைய இடத்துக்கு தான் வந்திருக்கேன் பாருங்கள் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறது. இங்கேயும் ரொம்ப மாற்றம் இருக்குது இந்த எஸ்டேட்டை. இந்த எஸ்டேட்னு சொல்ல முடியாது, இது பெரிய ஒரு பெக்கான்னு சிட்டி மாதிரி வந்துடுது நினைக்கிறேன் கொஞ்ச நாளில். ஆனால் ரொம்ப இதாக இருக்குது, இப்போ ஹாப்பியாக இருக்குது பார்க்கும்போது. தமிழ் ஸ்கூல் நல்லா பெருசாக கட்டி நல்லா வசதியாக இருக்குது பாருங்கள் எல்லா பிள்ளைங்களுக்கும் ஃபேமிலிக்கும்.
என்னோட sincere wish that Indian families will continue to support the Tamil schools, send the children to the schools, and we on our side. I'm representing the estate of the late Jagadevan Natchathiram. The Natchathiram family is a very old family in, in Seremban, and I think the whole country knows about Natchathiram family. The firm is full of lawyers, and I work with one of the sons who passed away about four years ago. His love was Tamil. Tamil was his love, Tamil was his life. And he has provided specific amount of money to be put aside for the betterment of Tamil schools. Tamil school கைடு உதவி செய்யறதுக்காയിട്ട് தனியாக அவர் அவரோட சொந்த வில்லும் போட்டிருக்காரு. அதே போல் நான் ஒரு as an execute executor அதான I have to get it all done. So in that respect, whatever way I can do, whatever way I can do to help the school, and, and only for Tamil schools, I will definitely extend my help, my assistance in any way that I can possibly do to help the school. So to everyone, thank you so much for inviting me today. எல்லாருக்கும் வணக்கம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.